ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி டே இன் my லைஃப்பில் இன்றைக்கி என்ன வீடியோ எடுக்கிறேன்டா, காலையிலே எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுண்டா இட்லி ஃப்ரெண்ட்ஸ். இட்லியும் நேற்று வச்ச பழைய மீன் குழம்பு. நேற்று கம்மாயில் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்களா, அதைத்தையும் மீன் குழம்பு ரெண்டு குழம்பா வச்சோம். கெண்டை பொடியும் கொஞ்சம் பெரிய மீனாக போட்டு ரெண்டு குழம்பா வச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இட்லி அவிச்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்க ஊற்றி வச்சு நான் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி எங்கள் தாத்தாவும் அம்மாச்சியும் மீன் பிடிக்க கம்மாய்க்கு போயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி எங்கள் அம்மா அழியுது அழியுதுன்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்களா, அங்கே போயிட்டாங்க. இன்றைக்கி கொண்டு வர மீனெல்லாம் கருவாடாக போட்டிருப்போம். இன்றைக்கி கொண்டு வர மீனெல்லாம் கருவாடாக போடணும் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றே கொஞ்சம் கருவாடு போட்டிருக்கோம், அதையும் காய போடணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வெயில் வந்தோடனே காய போடணும். இல்லைன்னா காக்கா வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு போயிடும். வெயில் வந்துச்சுன்னா நமக்கு உட்காந்து பார்த்துக்கிடலாம். கிணத்துல உட்காந்து. சின்ன பிள்ளை தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே தாத்தாவும் அம்மாச்சிலாம் இன்னும் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். நீ வந்தேன்னு சாப்பிடுவாங்க. காமிக்கிறேன் என்ன குழம்பு. இது வந்து நேற்று பொரிச்ச மீனில் ரெண்டு மிச்சம் இருக்குது. இதே ஃப்ரெண்ட்ஸ் கெண்டை பொடி மீன், இது கொஞ்சம் பெரிய மீன், மீன் குழம்பு. இதில் பணியாரம் இருக்குது. காலையில் அம்மாச்சி பணியாரம் வாங்கியிருப்பாங்க போல இருக்குது. அதில் 4 மட்டும் மிச்சம் இருக்குது. இது மதியத்துக்கு சாப்பாடு சமைச்சாச்சு. இது இட்லி. நானுமே இன்னும் சாப்பிடல, இனிதான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடணும். அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி வச்சுருக்காங்க. நானும் இனிமேல் அவங்க வந்தோடனே சாப்பிடணும். அவங்க வந்ததுக்கப்புறம் எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு அங்கே தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு கட்டில், அதில் தான் காய போடணும். அவங்க வந்த இப்போ ஒத்தையெல்லாம் கட்டில் தூக்க முடியாது. அவங்க வந்ததுக்கப்புறம் இந்த சைடு வெயிலில் போட்டு காய போடணும். இல்லைண்டா இங்கனையே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வெயில் வந்துடும். பாத்திரம் அன்றைக்கி ஒழுங்காகவே விளக்கலை. வெயில் செம்ம வெயிலாக இருக்கவும் மண்டையில் எனக்குலாம் சுள்ளுன்னு வெயில் அடிக்கவும் அப்படியே விளக்கி விளக்காமே கழுவி கொண்டு வந்துட்டேன்.
எப்படி மிதக்குது கத்த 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 கத்த.
அந்தளவுக்கு மீன் கிடக்கா
மீனான மீன் மிதக்குதுண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ்.
தானே
பார்த்தே எங்கள் அம்மாச்சியும் தாத்தா வந்தாங்க மீன் பிடிச்சிட்டு பார்த்தே சாப்பிட்றாங்க. என் தாத்தாவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் தட்டெலாம் காமிக்கவா. இந்த புது வலையிலே செம்மையாக மீன் வந்துச்சா? இந்த சாக்கில் ஃபுல்லாக வெறும் கெண்டை பிடிக்கிறத ஃபுல்லாக எப்போமாச்சு க்ளீன் பண்ணுறது? இங்கே பாருங்கள், இவ்வளோ மீன் இருக்குது. இந்த ஃபுல்லாக இன்றைக்கி க்ளீன் பண்ணி காய போடணும். இது அடுத்த வலையிலையாக்கும்.
வர வரையில அதை போட்டு எல்லாத்தையும்.
இங்கே பாருங்கள், இதை கொட்டுறப்ப காமிக்கிறேன். நிறையா மீன்.
இதை ஃபுல்லாக ஒதுக்கணும் அம்மாச்சி.
தண்ணி வச்சு எனக்கு இருக்கு.
இதை ஃபுல்லாக உரசி கருவாடுக்கு தானே காய போடணும், குழம்புலாம் வைக்கக்கூடாது.
குழம்பெல்லாம் வேணாம், வைக்க வேணாம்.
அந்த குழம்பே இன்னும் ரெண்டு இதில் இருக்குது அப்படியே.
அது எடுத்து இது அப்படி வைக்கணும், அது போட்டுக்குவோம்.
இப்போ மீனை ஃபுல்லாமே செத்த குப்பை எல்லாமே பிறக்கிக்கிட்டு இருக்கான். இதுக்கே 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதை பிறக்கி முடிக்கிறதுக்கே. அதுக்கப்புறமே உரசவே ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் மீனை நல்லா கழுவணும். நிறையா வேலை இருக்குது. மண் இல்லாமல் கழுவி அப்போதே உரசுனாத்தே மீன் வந்து டேமேஜ் ஆகாது. இல்லைண்டா கல் மண்ணோட உரசுனோம்னா அது குட்டி குட்டி மீனாக இருக்கிறதுனால எல்லாமே நொச நொசன்னு போயிடும்.
நல்லா தெரியும், நான் குண்டா தெரியுது.
நல்லா இது மாவு மாதிரி இருக்குது இந்த மீன்.
மாதிரி நல்லா இருக்குது.
இது ஒரு மீன், இது ஒரு மீன், இது ஒரு மீன், இது ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ் எல்லா மீனையுமே தனித்தனியாக பிறக்கியாச்சு. இதுக்கு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் சின்ன இறால் கூனி தனியாக பெருக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் நீங்கள் சமைச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உரசி நீ காய போடுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியல. தலைப்பிள்ளை கட்டை எடுத்து தரவா? இந்த ஃபுல்லாக உரசி பிதுக்கி எம்புட்டு வேலை.
அந்த மீனை தண்ணி ஏற்றிக்கிறவே.
எந்த தண்ணியை?
அந்த வட்டத்துக்கு அந்த வட்டம் கொட்டி அலசி அள்ளி அள்ளி
செல்லக்குட்டி தூங்கிக்கிட்டு இருக்கா மேடம். அலசணுன்னு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு மச்சி.
இந்த இது பழம் தோசை வேண்டியது அதுதான் நல்லா அரைச்சி போடலாம்.
இதுவா மச்சி?
இந்த நெல்லை வச்சோமே அது.
ஆமாம், அள்ளி எடுத்துட்டு வரும்.
ஹரிகரண்டி
அது
வரமாட்டேங்குது.
மேலாக மேலாக எடு, மண்ணுக்கு ரொம்ப போகாமல்
எல்லா மீனையும் கொட்டினோம்னா ஈஸியாக வந்துடும்ல மச்சி நிறையா மீன்.
தண்ணியை ஊற்றிடணும் இதில்.
ஃபஸ்ட்டு இந்த கரண்டி எடுத்து வந்தேன். அதுக்கப்புறம் இந்த கண்ணு வடிகட்டி எதுலேயுமே தண்ணி வடிய மாட்டேங்குது. வெயில் சரியான வெயில் அடிக்குது. இந்தாங்க மச்சி தண்ணி. முக்கால்வாசி எல்லாத்தையுமே உரசி முடிச்சிட்டோம். இன்னும் இது மட்டும்தான். இவ்வளோ தானே மச்சி? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி. இன்ன வரையும் நானும் இந்த அங்கனக்குள்ள தான் உட்காந்து உரசிக்கிட்டு இருந்தேன். வெயிலான வெயில். இந்த மீன் ஃபுல்லாமே கையில் குத்துற மீன், அதனால தனியாக பிறக்கி வச்சுருக்கோம். அங்கிட்டு அம்மாச்சி கொஞ்சம் பெருக்கி வச்சுருக்காங்க, இங்கிட்டு நான் பெருக்கி வச்சது. உங்கள் நாங்கள் உரசி உரசி கொடுக்க எங்கள் தாத்தா குடல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே குடலோட கருவாடு காயப்பட்டோம்னா அவ்வளவுதான், ஓவர் கசப்பாயிரும். நம்ம அதெல்லாம் கழுவாமல் காயப்பட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு போகுதுன்னு. நிறையா மீன் பிடிச்சா சில பேர் கழுவாமல் அப்படி அப்படியே காய போட்டுருவாங்க. அதை அதுக்கப்புறம் சாப்பிட்றப்ப அது வந்து கவுச்சி அடிக்கும். பாருங்கள், இது ஃபுல்லாமே இந்த மீன் கழுவுன தண்ணி. இது ஃபுல்லாமே செடிக்கு போச்சுன்னா செடி நல்லா வளரும். வெயில் அந்த அளவுக்கு அடிக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கள் தாத்தாவும் அம்மாச்சியும் கருவாடு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா. எங்கள் தாத்தா குடல் எடுக்கிறதுக்கு பதிலாக அமுக்கி அமுக்கி அதுக்குள்ளேயே குடல் தனியாக எடுக்காமல் வச்சுட்டாங்க போல இருக்கு.
போட்டாலும் சரி, ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை போட்டு.
எங்கள் அம்மாச்சி கத்திக்கிட்டு இருந்தாங்க வந்து, அதனால தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க.
உடனே குடிச்சிட்டு வச்சுக்கிட்டா
ஆமாடி, நீ குடல் அப்புறம் என்ன ஒதுக்குவாங்களாக்கா? இந்த கருவாடு அல்லையா நீ?
பேசவே முடியாது. சொல்லுக்கு நான் பொறுப்பு.
நானே சொன்னேன்ல மச்சி உங்களை அப்பளே.
அது வந்துட்டு போத நீ ஒடியாங்கடே. அம்மா காய போட்டு கருவாடுக்கு சிலாம்பு எடுக்காமல் காயப்படுறாங்க. நீ தான் பெரிய நீ நீ என்னடானாக்க
அவளை உனக்கு கட்டிருக்கணும், உனக்கு அவளை கட்டாம போச்சு. முட்டையோட தரணும், மீன் முட்டையோட.
அடி மீன் கூட வந்து போடு பொடி. நீ இல்லை அது வாட்டி வந்து போடு.
சரி வா. ஏன் நீ ஏன் இப்போ கத்திக்கிட்டு இருக்க? ஏன் ஹீராமா?
கூட பார்த்தாலும் கரெக்டாக இருக்க மாட்டேங்குது.
ஆயா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் பண்ணி காய போட்டாங்க தாத்தாவும் அம்மாச்சியும். பாருங்களேன், இதுக்கே எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, 2 மணி ஆயிடுச்சு நாங்கள் மதிய சாப்பாடு சாப்பிடவே. இந்த குட்டி குட்டி மீனாக வந்த மீனோட சைஸே எவ்வளவுதே ஃப்ரெண்ட்ஸ். இதை கழுவி க்ளீன் பண்ணி இன்னைக்கு கருவாடு காய போட்டால் எப்படியும் 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்குலாம் வராது. எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு நாங்கள் கொஞ்சமாக வச்சுக்கிடுவோம். நேற்று பிடிச்ச அந்த மீன் அங்கே சாந்தட்டில் அம்மாச்சி வச்சுருக்காங்க. அது முக்கால்வாசி காஞ்சிருச்சு. நேற்று காய போட்டோமா காஞ்சிருச்சு. அங்கே மேலே காய வச்சுருக்காங்க சாந்தட்டுக்குள்ளே வச்சு. எப்படி காக்கா கண்ணுக்கு படாமல் இருக்குன்னு தெரியல, அமைதியாக இருக்குது. இல்லைண்டா காக்கா விரட்டுறதே ஒரு வேலையாக இருக்கும். மீன்லாம் உரசிட்டு டயர்டில் எங்கள் தாத்தா தூங்கிட்டாங்க. எங்கள் ஹைரா குட்டியோடு எங்கள் அம்மாச்சி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன்தே குழம்புக்காக எங்கள் அம்மாச்சி எடுத்து வச்சுருக்காங்க. இதில் எல்லா மீனுமே மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுருக்காங்க. உழுவ மீன், இது வந்து நாட்டு கெளுத்தி, எல்லா மீனுமே மிக்ஸாக இருக்கிறதுனால குழம்பு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க.
இதை மட்டும் குழம்பு வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டுக்கு மாவு இருக்குது. இங்கே பாருங்களே, மாவு சட்டி வெளியில் கிடக்கு பெரிய. இந்த எடுத்துகிட்டு வரேன். மாவு சட்டி வெளியில் தூக்கி வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் உள்ளுக்க ஊற்றி வச்சுருக்கேன். அப்போத்தான் இடம் பத்துது. இதை குழம்பு வச்சோன்னே வேலை அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.
நீ வந்து சேட்டை பால் குடிக்கிறது.